வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நடந்த கொடூரம் இன்னும் விசாரணை போய்கொண்டிருக்கிறது. அது குறித்து உயர்நீதிமன்றம் சில உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார்கள். அது என்ன உத்தரவு? மேலும் இந்த ஞானசேகரன் அவரை கஸ்டடி எடுத்து விசாரித்தார்களா, போலீஸ் காவலில் எடுத்து விசாரித்தார்களா இல்லையா என்பது பற்றி பல விஷயங்களை பற்றி நாம் எது நிஜம் நிகழ்ச்சியிலே நாம் பார்ப்போம். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு உயர்நீதிமன்றம் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த பெண்ணினுடைய மருத்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும், அந்த பெண் பாதுகாக்கப்பட வேண்டும், அனைத்து செலவுகளையும் பல்கலைக்கழகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பலதரப்பட்ட விஷயங்களை பிறப்பித்திருக்கிறார்கள் உயர்நீதிமன்ற நீதியரசர்கள். அதிமுக சேர்ந்த வரலட்சுமி என்கின்ற ஒரு வழக்கறிஞர் தலைமை நீதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளார், இது விரிவாக விசாரணை நடத்த வேண்டும் என்று. அந்த மனு நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம், அதன் பிறகு ஜெயபிரகாஷ் நாராயணன் ஆகிய ஆகியோர் அடங்கிய பெஞ்சுக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. வந்ததில் வரலட்சுமியுடைய இதை விசாரிக்கிறாங்க. அதன் பிறகு இன்னொரு வழக்கறிஞரும் தாம் பொதுநல வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அவர் யார் என்றால் மோகன்தாஸ். ஆக இது தானாக முன் வந்து சுமோட்டோவை எடுத்துக்கிட்டாங்க. அதுதான் வரலட்சுமி அந்த மனு அதான் போட்டிருக்காங்க, தாமாக முன் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து டிஜிபி, ஹோம் செக்ரட்டரி, கமிஷனர் இவங்கெல்லாம் நீண்ட அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்தில் பலதரப்பட்ட கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து குற்றம் சுமத்தப்பட்ட அக்யூஸ்டை நீங்கள் விழுந்தாரு, கை கால் உடஞ்சி போச்சு, ஓடும் போது விழுந்துச்சு, பாத்ரூமில் விழுந்து உடஞ்சுது அப்படின்னா சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் எப்படி ஆச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும், அது உள்ள நாங்கள் வரல. ஆனால் இப்படி நீங்கள் பாதிக்கப்பட்டு கை காலை உடைச்சி ஆஸ்பத்திரி வச்சிருக்கிற நபர்கிட்ட எப்படி விசாரிப்பீங்க?
குற்றம் சுமத்தப்பட்ட அந்த நபர் எப்படி உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார், எப்படி உங்ககிட்ட விஷயத்தை சொல்லுவார், இதெல்லாம் நீங்க கணக்கில் எடுத்துக்க வேண்டாமா? அது மட்டும் இல்லாம பத்து கேஸுக்கு மேல இருக்கு அவர் மேல. அதுக்கப்புறம் பத்து வருஷமா அந்த பல்கலைக்கழகத்துல போயின்னு வந்துன்னு இருந்திருக்காரு. எதனுடைய அடிப்படையில் அவர் போனாரு? காவல்துறையுடைய அனுமதி இல்லாம ஒரு சாதாரண மனுஷன் உள்ள போக முடியாது. இதுக்கு வந்து பல்கலைக்கழகமும் பொறுப்பேற்று அவங்களும் அறிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதன் பிறகு முதல் தகவல் அறிக்கை எதன் அடிப்படையில் வெளியானது, எப்படி வெளியானது அப்படிங்கிறது கவர்மெண்ட் தரப்புல இருந்து இல்லை, அது வந்து டெக்னிக்கல் ஃபால்ட்டு, அதனால வந்து யாரோ ஊடகத்துக்காரங்க டவுன்லோட் பண்ணிட்டாங்க, டவுன்லோட் பண்ணி இது பண்ணிட்டாங்க, அவங்க நாங்கள் நடவடிக்கை எடுத்துருக்குறோம் அப்படின்னு கவர்மெண்ட் தரப்புல அரசு வழக்கறிஞர் சொல்றார். அப்ப இது வந்து லீக் ஆனது வந்து வன்மையா கண்டிக்கக்கூடியது. அதன் பிறகு கமிஷனர் வந்து மத்திய அரசு பணி சட்டப்படி அரசாங்கத்துடைய முன் அனுமதி பெற்று பத்திரிகையாளர்கள் சந்தித்தாரா? வழக்கறிஞர் இவர் நம்ம மாநகர சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் அவர்கள் எப்படி ஒரு குற்றவாளி தான் அப்படி எப்படி அவரு முடிவு பண்ண முடியும்? அப்படி ஒரு குற்றவாளி அப்படின்னா எப்படி அந்த இன்ஸ்பெக்டர் இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியும்? இதெல்லாம் வந்து தவறான விஷயம். அதனால நீங்க அவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு உயர் நீதிமன்றத்தில் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதன் பிறகு இது விஷயமா பல்கலைக்கழகம் அரசு தரப்பு எல்லாருமே வந்து கமிஷனர் முதல் கொண்டு நீண்ட அறிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இப்படி பல உத்தரவுகளை பிறப்பித்த நீதிமன்றத்திற்கு பதில் சொல்ல முடியாமல் அரசு வழக்கறிஞர்கள் சப்பக்கட்டு கட்டின்னு இருக்கிறாங்க, பதில் சொல்ல முடியாம. இப்ப அவன் என்ன டெக்னிக்கல் ஃபால்ட் அப்படின்றாங்க. அதாவது I P C, C R P C, evidence act, Indian evidence act, இது மூன்று சட்ட பிரிவுகளையும் பிஎன்எஸ் மாத்திட்டாங்க. மாத்தி எவ்வளவு நாள் ஆச்சு? ஒரு வாரம் ஆச்சா? ரெண்டு வாரம் ஆச்சா? சில மாதங்கள் ஆகிப்போச்சு. அப்ப நீங்க சாப்ட்வேரை மாத்திருக்கணும்ல. டெக்னிக்கல் ஃபால்ட்னு சொல்ல சொல்றது வந்து அபத்தம், அறிவீனம். நீங்க உடனடியா மாத்தணும். அதோட வேற வேலை என்ன இருக்கு? ஆக்சுவலா எஃப்ஐஆர் போட்டா நீதிமன்றத்துக்கு ஒரு காப்பியை கொடுத்துட்டு அடுத்து அப்லோட் பண்ணிடணும், அதுதான். ஆனா இந்த மாதிரியான சென்சேஷனல் மேட்டர் எல்லாத்தையும் நீங்க அப்லோட் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கு. சரி, கமிஷனர் நான் சொல்றாரு அப்லோட் ஆகும், அது ஆட்டோமேட்டிக்கா இந்த மாதிரி விஷயங்க வந்து பிளாக் ஆயிடும், தேவையே இல்லை, நீங்க ஏன் அப்லோட் பண்றீங்க? இப்ப இப்போ லீக் ஆகி போச்சு இல்ல.
டெக்னிக்கல் ஃபால்ட்டு இதெல்லாம் இந்த இந்த பதிலெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. உடனடியாக கரெக்ட் பண்ணிருக்கணும் அந்த டெக்னிக்கல் ஃபால்ட்டை. எப்படி அதை நம்ம இந்த பதிலை ஏற்றுக்க முடியும் சொல்லுங்க? ஒரு நிர்வாகத்திலிருந்து ஒரு விஷயம் வெளியே போகுது, வெளியே போகக்கூடாது அப்படின்னா அதுக்குரிய நடவடிக்கை முன்கூட்டி எடுத்திருக்கணும் இல்லையா காவல்துறை? அதுக்குன்னு தனி சைபர் கிரைம், சிசிபி எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க பண்ணிருக்கணும்ல. என்ன பண்ணாங்க அவங்க? அப்ப அவங்க மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே? அப்படித்தானே அது நம்ம பேச வேண்டியதா இருக்கு சொல்லுங்க. அது குற்றம் சுமத்தப்பட்ட மேல ஏற்கனவே பாலியல் வழக்கெல்லாம் இருக்கதான் சொல்றாங்க. பல வழக்குகள் அவர் மீது புனையப்பட்டிருக்கிறது. ஏதோ மகாபலிபுரத்துலாம் வழக்கு இருக்குதான் அவர் மேல. எந்த வழக்குமே அவர் வந்து இதாகல, நிலுவையில் தான் இருக்கு. நடந்து இருக்கிற குற்றம் வந்து சாதாரண குற்றம் இல்லை. அத்துமீறி ஒரு கவர்மெண்ட் பெர்மிஷன்ஸ்ல வந்து ஒரு அன்னோன் பர்சன் வந்து ஒரு பொண்ணை தூக்கின்னு போயிட்டு, இந்த மாதிரி படிக்கிற பொண்ணை தூக்கின்னு போயிட்டு பலாத்காரம் பண்ணியிருக்காரு அப்படின்னா அப்ப சிஸ்டம் ஃபெயிலியர் அப்ப இல்லைங்களா? அப்ப அந்த அக்யூஸ்ட கஸ்டடி எடுக்கணும் இல்லையா? கஸ்டடி எடுக்கல. கஸ்டடி எடுத்தாதானே அவனுடைய வரலாறு தெரியும். எல்லாரும் அவங்கவுங்க சொல்றாங்க, அண்ணா அவர் வந்து திமுக காரு, திமுக கட்சிக்காரர் அப்படிலாம் சொல்றாங்க. ஏன்னா நமக்கு அது எந்த ஒரு ஆதாரமும், ஏன்னா டிஜிட்டல் மீடியால எதை வேணாலும் மேட்ச் பண்ணலாம், எதை வேணாலும் எடுக்கலாம். அதெல்லாம் வந்து நாம் எதையுமே ஊர்ஜிதப்பட்டு சொல்ல முடியாது. நம்ம ஒரு திமுக மேலேயோ அண்ணா திமுக மேலேயோ காழ்ப்புணர்ச்சியெல்லாம் பேச முடியாது. அது நம்ம தயாரா இல்லை. ஆனால் ஒரு குற்ற நிகழ்வு நடக்கிறது என்றால் அது முழுக்க முழுக்க காரணம் கண்டுபிடிக்க வேண்டியது, கைது பண்ண வேண்டியது, விசாரிக்க வேண்டியதெல்லாம் போலீஸுடைய கடமை. இதை போலீஸ் செய்தாங்களா? இதுதான் நம்ம கேள்வி. போலீஸ் ஒழுங்கா செய்யல. வெளியே இருந்து வர தகவல் இப்படிதான். ஆமா, அவ்வளோ வழக்கு இருக்கு, இவ்வளோ வழக்கு இருக்கு, ஹேபிச்சுவல் அஃபண்டர், இதே மாதிரியான குற்றங்கள் தொடர்ந்து செய்துட்டு இருக்காரு. அவர் போன் பண்ணும்போது சார் சார்னு பேசினாரு. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து செயற்கையா தெரியுது. நான் வரேன் சார், இது எவனும் பேச மாட்டான் அந்த மாதிரி, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதன் பிறகு ஆடி கார் வந்துச்சுன்றாங்க, அதெல்லாம் யாரு பார்த்தாங்கன்னு தெரியல. இதெல்லாம் ஜோடனை பண்ணதா உண்மையிலேயே வந்ததா போலீஸ் தான் சொல்லணும். போலீஸ் உண்மையை மறைக்க மறைக்க பிரச்சனை தான். இன்னைக்கு கண்மூடித்தனமா கமிஷனர் வந்து ஒரு குற்றவாளி தான் சொல்லி மாட்டிக்கினார். நம்ம கிட்ட மாட்டல, கோர்ட்ல மாட்டிக்கினார். அப்போ மற்ற அரசியல் கட்சிக்காரர்கள், மற்ற ஊடகத்தினர், பொதுமக்கள் வைக்கின்ற குற்றச்சாட்டு நிரூபணமாகிறது. அப்ப யாருமே சொல்லல இவன் திமுக காரன் இல்லை அப்படின்னு யாருமே சொல்லல திமுக இருந்து. அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு ஒரு குற்றச்சாட்டு, அவங்களுக்கு ஒரு மக்களுக்கு ஒரு நம்பிக்கையின்மை, நம்பிக்கை இல்லாத போகுது. சரி, அது எப்படியும் போகுது. அவன் திமுக காரனா இருக்கட்டும், அண்ணா திமுக காரனா இருக்கட்டும், கிரிமினல் ஆக்ஷன் எடுத்துட வேண்டியதானே.
என்னோட கேரியர்ல எவ்வளோ கமிஷனர் பார்த்துருக்கேன், எவ்வளோ டிஜிபியை பார்த்துருக்கேன். R Rajagopal, V K Rajagopal, K K Rajasekar Nair, Muthukaruppan, Kalimuthu, Nataraj அவர்கள், லத்திகா சரண், ஆர் சேகர், இந்த மாதிரி பலதரப்பட்ட கமிஷனருக்கு டிஜிபிகளை நான் பார்த்துருக்கேன். ஆனால் மிஸ்டர் அருண் மாதிரி ஒரு கமிஷனரை நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. அவர் ப்ரெஸ் மீட் எப்படி கொடுக்குறாருன்னா மகாராஜா மாதிரி கொடுக்குறாரு. நெக்ஸ்ட் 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 என்ன குவிஸ் ப்ரோக்ராம் நடத்துறாரு அவரு. அதை ஏன் கேட்டுங்கன்னு இந்த பத்திரிக்காரனுங்க மைக்கை வச்சுன்னு உக்காந்துக்கிறானுங்க, மானம் கட்டவனுங்க. பட்டு பட்டுன்னு கேள்வி கேட்க வேணாமா, சும்மா அப்படியே சொல்லிட்டு ஒரு புன்புருள் சிரிப்பு. அந்த சிரிப்பு வந்து முகத்துல காமிக்குது, வெறுப்புணர்வை காமிக்குது அருண் முகத்துல. சைக்காலஜி உங்களுக்கு தான் தெரியும் நினைக்காதீங்க மிஸ்டர் அருண், சைக்காலஜி எங்களுக்கும் தெரியும். உங்களுடைய ஆட்டிடியூட், உங்களுடைய மூமெண்ட், உங்களுடைய அசைவுகள் எல்லாமே எங்களுக்கு தெரியும். எப்படி நீங்க அடுத்தவங்களை கண்டுபிடிக்கிறீங்களோ அதே மாதிரி நாங்க கண்டுபிடிப்போம். உங்களுடைய உதடு அசைவிலிருந்து, கண் அசைவிலிருந்து, அங்க அசைவிலிருந்து நீங்க எந்த மாதிரியான நோக்கத்துல பண்றீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க அந்த நிருபர்களை துச்சமா நினைச்சு பேசுறீங்க. ஆனா இவங்களுக்கு தெரியல, கேள்வி கேட்க தெரியல. அதான் வேற ஒண்ணும் இல்ல. கேட்ட கேள்வி கேட்கறீங்க, அடுத்த கேள்வி கேளுங்க, கும்பலா கத்தாதீங்க. இப்படிலாம் எந்த கமிஷனர் சொன்னது இல்லைங்க. எப்பேற்பட்ட ஜாம்பவானா பார்த்து வந்துருக்காங்க. ஏஎக்ஸ் அலெக்சாண்டரை விட ஒரு ஜாம்பவான் இருப்பாங்களா அந்த காவல்துறையில? காளிமுத்து சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல இருந்த பிரஸ் ரூமை சாவி பூட்டு போட்டு பூட்டிட்டு போயிட்டார். பிரஸ்ஸுக்காரங்க எல்லாம் லாலிபாப் வச்சுக்கினாங்க வாயில, ஒன்னும் பண்ண முடியல அவரை. அவரா வந்து திறந்து விட்டார். அப்பேற்பட்ட காளிமுத்து அந்த மாதிரி கமிஷனரா பார்த்தவங்க நாங்க. இவர் என்னன்னு உக்காந்துக்கின்னு இன்னும் மகாராஜா மாதிரி கேள்வி கேட்டுருக்கிறார். ஜார்ஜ் கூட தலகணம் பிடிச்சவர் தான், ஆனா இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாரு. நீட்டா அட்டன் பண்ணிட்டு நீட்டா கேட்கற கேள்வி பதில் சொல்லிட்டு போயிடுவார். இவர் என்ன கமாண்டிங்ல இருக்கார். இவர் இன்னும் போலீஸ்காரங்க கான்ஸ்டபிள் நினைச்சுன்னு போல இங்க உட்காந்துக்கிற நிருபர்களாம். இந்த நிருபர்கள் அப்படிதான் இருக்கிறானுங்க, கிரேட் ஒன் போலீஸ் மாதிரி தான் உட்காந்துக்கிறாங்க, கேள்வி கேட்க யோகியதை இல்லாம. இந்த அருண் வந்து அதிமுகவுடைய அடிவரி அடிவருடி. இவர் இவர் ரெண்டாயிரத்தி நாலா ரெண்டாயிரத்தி மூணு ஞாபகம் இல்லை, அண்ணா நகர் டிசியா இருக்கார் இவர். இட ஒரு கிரைம் கேஸ்க்காக நான் போறேன், சரி சில டீட்டெயில்ஸ் கேட்குறேன். அப்போ நான் சன் டிவியில் வந்து நிஜம் அப்படிங்கிற ப்ரோக்ராம், தனியார் ப்ரோக்ராம், அது நான் தான் கோஆர்டினேட்டர் ப்ரோக்ராம்க்கு.
அப்போ போய் நான் கேட்குறேன், சன் டிவியில் ஒன்று தர முடியாது, கிளம்புங்க அப்படின்ட்டார். அமைதியாக வந்துட்டேன். இவர்கிட்ட ஏன் பேசணும்? நம்ம நேராக வந்தேன், கமிஷனர் ஆஃபீஸ் வந்தேன். நடராஜ் சார் கமிஷனர் இருப்ப, இப்போ விட்டல் ராமன் ஏசி, தங்கமான மனுஷன். அவர்கிட்ட வந்து சொன்னேன், இந்த மாதிரி அந்த ஐசிஎஃப் லிமிட்ல இந்த மாதிரி ஒரு மர்டர் கேஸ் ஆயிடுச்சுன்னா நான் டீட்டெயில் வேணாங்க. இரு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போனை போட்டாரு. அங்கே யாரோ எடுத்தாங்க. என் தம்பி வருவான் ரிஷி, அந்த மர்டர் கேஸ் பர்டிகுலர் கொடுத்தான் பாப்பா அப்படின்ட்டார். எட்டு வந்தோம், போட்டோம், ஷூட் பண்ணோம் பண்ணோம், சன் டிவியில் ஏற்றியாச்சு டெலிகாஸ்ட்டு. ஃபோன் பண்ணி சொன்னேன் அருணுக்கு, உங்கள் ஃபோட்டோலாம் போட்டு டெலிகாஸ்ட் பண்ணிக்கிறோம் பாருங்க அப்படின்னு. ஏன்னா அப்போவே ஹெட்லைட் பிடிச்சவர், டிசியா இருக்கும்போது ஹெட்லைட் பிடிச்சவர். எப்பவுமே ஒரு மனிதன் பக்குவம் அடையணும். துரை மாதிரி ஒரு கமிஷனர் எதிரில் நிக்க முடியுமா? கடிச்சு கொதறிடுவாரு துரை. அந்த மாதிரியான எம்டெல்லாம் நாங்க பார்த்தவங்க. நீங்களாம் எந்த மூளைக்கு சார்? இப்போ பாருங்க, நீங்க திமுக அப்படியே ஜால்ரா போட்டிருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு வரப்போது ஆப்பு, தூக்கி அடிக்க போறாங்க பாருங்க. இப்ப நான் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, நீதிமன்றம் ஆர்டர்னு உங்களை தூக்கி அடிக்க போறாங்க. இதுதான் இதுதான் நடக்கும். இது எல்லா ஆட்சியிலையும் அரசியல்வாதிகள் பண்றது தான். அதனால பிரஸ்காரங்கிட்டலாம் கொஞ்சம் நல்லபடியா மரியாதையா நடந்துக்கோங்க, புரியுதுங்களா? முதல்ல முதல்ல இருந்தா பக்கம் பக்கமா போட்டு கிழி கிழி கிழிச்சு வறுத்து எடுத்துருவோம். இப்பெல்லாம் யாருக்கும் நெஞ்சு உரம் கிடையாது. போனா சம்பளம் கட்சா வீட்டுக்கு வந்தா போதும், வேணாடா தொந்தரவுன்னு இருக்கிறாங்க. தொந்தரவு பண்ண வேண்டாம், யாரையும் நம்ம வந்து டிஃபேம் பண்ண வேண்டாம், யாரையும் வந்து மரியாதை குறைவா நடத்த வேண்டாம். அவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்ட வேண்டியதுதான், அது நம்மளுடைய கடமை. அது இப்போ நடக்கிறதே இல்லை. ஆக ஒரு பெண்ணுடைய தனி மனித சுதந்திரம் பறிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு பெண்ணுடைய மானம் பறிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாமே பொறுப்பு பல்கலைக்கழகமும் போலீஸும் தான். இது மட்டுமல்ல நண்பர்களே, இந்த பல்கலைக்கழகம் எல்லா பல்கலைக்கழகம் யாரு கையில இருக்கு? யாரு வேந்தர்? மாண்புமிகு கவர்னர். இது வரைக்கும் என்ன பண்ணியிருந்தார் கவர்னர்? நேத்தனுவ போயிருக்கார், ஒரு வாயை திறக்கல, ஒரு பிரஸ் மீட் கொடுக்கல. இதுக்கெல்லாம் பொறுப்பு கவர்னர் தான். கவர்னருடைய பெர்மிஷன் நடந்த விஷயம் கவர்னர் ராஜினாமா பண்ணிட்டு போகணும். இவ்வளவு பெரிய கேவலமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஒரு பெண்ணுக்கு இது போன்ற ஒரு அநியாயம், ஒரு கொடுமை நடந்திருக்கு. கவர்னர் என்ன பண்ணி சார் இருக்கிறீங்க? அது என்ன அண்ணாமலை பாலிடிக்ஸ் பண்றாரு, சாட்டை அடிச்சுக்கிறார், ரோட் ரோட்டா வருவானுங்களே அது மாதிரி சாட்டை அடிச்சுக்கிறாரு. வெக்கக்கேடு. ஆக்கப்பூர்வமான பணிகளை பாரியான செருப்பு போட மாட்டாராம், அவர் சாட்டை அடி அடிச்சு போறான். மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்கயா. திமுகவை எதிர்த்து பேசிட்டோமானா சரியாயிடுமா? திமுக இல்ல இல்லைன்னு சொல்லிட்டா சரியாயிடுமா? எல்லாமே நீங்க எல்லாமே ஒரே குட்டையில உருண மாட்டீங்க. எல்லாம் அயோக்கியனுங்க தான். நல்லவங்க யாரு இதுல? யாருமே நல்லவங்க கிடையாது.
எல்லாம் கூட்டு கொள்ளை தானே, நீங்க எல்லாம் ஒன்னா தானே கூட்டு கொள்ளடிக்கிறீங்க. பொது விஷயம் வரும்போது தனித்தனியா பாலிடிக்ஸ் பண்றது, இதெல்லாம் தயவு செய்து நிறுத்திடுங்க சார். மக்களுக்காக உழைங்க. உங்களை நம்பி போலீஸும் அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காக்கி சட்டைக்கு அவங்களுக்கும் மரியாதை கொடுக்கறது இல்லை. எதுக்கு நம்ம ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்தோம்? அந்த நோக்கம், அந்த டெக்கோரம், அந்த எத்திக்ஸ் கிடையவே கிடையாது போலீஸுக்கு. அவ்வளோ கேவலமா போயிட்டு இருக்கு. காக்கி சட்டைக்கு இருக்கிற மரியாதை கௌரவத்தை காப்பாத்துங்க சார். போலீஸ் ஆபீசர்ஸ் இருக்கிறாங்க, அருமையான சூப்பரான ஆபீசர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்களாம் இருக்கிறான்னு தெரியாம இருக்கிறாங்க. எப்படியோ இந்த பெண்ணுக்கு ஒரு நடந்து போச்சு. ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த நாட்டில் நடந்துக்கினே இருக்கு. எப்ப தடுக்க போறீங்க? இது எப்படி தடுக்க போறீங்க? இது போடுற செயல் எதிர்காலத்தில் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ண போறீங்க? சிசி கேமரா ஒன்றும் ஒர்க் ஆகல. அப்ப என்ன மண்ணுக்கு அந்த பல்கலைக்கழகம், பல்கலைக்கழகத்துடைய வேந்தர் கவர்னர் என்ன பண்றாரு? கவர்னர் நாலேஜுக்கு போறது இல்லையா? அது எப்படியோ எது நிஜம் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.